வணக்கம் மக்களே, இந்த கடலில் கிடைக்கிற சங்கு வந்து எப்படிலாம் பயன்படுது அதை இதில் பாருங்கள். இந்த சங்கு பாலிஷ் பண்ண ஒரு அழகாக இருக்கும். இந்த சங்கோட முதல்ல அவிச்சு எடுத்து இதனுடைய சதை எடுப்பாங்க. இதில் பெரிய சங்கு, சின்ன சங்கு அப்படி இருக்குது. இது புறா முட்டை சங்குன்னு சொல்கிறாங்க. இந்த சதையை சின்ன அவிச்சு எடுத்த பிறகு வெட்டி வெட்டி அழகாக சின்ன சின்ன துண்டாக வச்சுக்கிறணும். பாருங்கள், இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் அவிச்சுக்கிறோங்க. அப்புறம் நமக்கு அந்த பூண்டு இஞ்சி விழுது கொஞ்சம் அரைச்சிக்கிறோங்க. கொஞ்சம் தேங்காய் கூட அரைச்சிக்கிறோங்க. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கிறோங்க. அப்புறம் தக்காளி, சுவை விட்டுறதுக்கு தக்காளி இருந்தால் நல்லாயிருக்கும். வெளிநாடுகளில் வந்து தக்காளியோடைய பேஸ்ட் வச்சுருப்பாங்க, டொமேட்டோ பேஸ்ட்டு இல்லைன்னா டொமேட்டோ பூரின்னு வச்சுருப்பாங்க. அது சுவை கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65 பொடி அது, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் அதை எடுத்துக்கிறோங்க. தேவையான கொஞ்சம் கரம் மசாலா கூட போடுங்க. இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பில் வானொலி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு போட்டு அப்புறம் கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலை தான் எப்பவும் போட்ட மாதிரி கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகா போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கிட்டுருங்க. கொஞ்சம் ஓரளவு பொன்னிறமாக வதக்கின பிறகு அதை வந்து அதில் அந்த பொடியெல்லாம் போட வேண்டியிருக்கும். அந்த பொடி போட்டு நல்லா வதக்கின பிறகு அது மேலே அந்த சங்கு சதையெல்லாம் அவிச்ச சங்கு சதையை அதில் போட்டுடுறோம். அப்புறம் போட்டு எண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்கிட்டே கிண்டிக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லது. ஏன்னா இந்த சதை வந்து ரொம்ப ஹீட்டு கொடுக்குறது, உடம்புக்கு ரொம்ப ஹீட்டு கொடுக்குறது, கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. அதனால் இது உடம்புக்கு வேறு ரொம்ப நல்ல ஒரு வலுவை கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அது ஆம்பளைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு வேறு சொல்கிறாங்க. அப்புறம் உப்பு வந்துட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறோங்க. அப்புறம் உப்பு தட்டும்போது பாட்டிலுடைய டப்பாவோட அப்படியே தட்டிடாதீங்க, அது நிறையா விழுந்துடும். ஒரு ஸ்பூனில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு தட்டில் வச்சு அப்புறம் கொட்டுங்க. அதை கிண்டிக்கிட்டே இருங்க.
தேவையான அளவுக்கு இடையில எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஓரளவு அந்த மசாலா அந்த சதையில் பிடிச்ச வரவு இஞ்சி பூண்டு விழுதை போட்டு அதை வதக்குங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்ச அந்த தேங்காய் விழுதையும் போட்டு அதில் அந்த வதக்கி கொஞ்சம் வதக்குங்க. எண்ணெய் விட்டு கூட வதக்கலாம். அப்போ கொஞ்சம் ரொம்ப திக்கு கிரேவியாக வந்துடும். இப்போ திக்கு கிரேவியாக நம்ம சாப்பிட்டோம்னா சப்பாத்தி, ப்ரெட் வச்சு சாப்பிட்லாம். அப்போ திக்கு கிரேவியாக நம்ம வர்ற சமயத்தில் நம்ம தக்காளியும் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். டொமேட்டோ பேஸ்ட்டு, டொமேட்டோ பூரி அது இருந்தாலும் அதையும் தேவைக்கு சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக திக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற கிரேவியாக வச்சுக்கலாம். ஆமாம். அப்புறம் கிரேப் வினிகர் நான் ஊற்றுறேன் கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு. இது நேச்சுரல் கிரேப் வினிகர். கொஞ்சம் புளிப்பு சுவையும் கொடுக்குங்கிறதுக்காக தான் அதை விட்றோம். இது ஒரு சைனீஸ் டைப்பில் இருக்கும். கொஞ்சம் மூடியை அதில் போட்டு வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் வேகும். உள்ள உள்ள மசாலா எல்லாம் அந்த கறியோட சேரும். அப்புறம் தேவையான அளவுக்கு எடுத்து எடுத்து பார்த்துக்கிடுங்க, கிண்டிக்கிடுங்க. இது வந்து நல்ல சத்தான உணவு என அந்த சங்கு வியாபாரம் பண்ணுறவங்களாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை பார்க்கவே ஒரு நாக்கில் எச்சி வரும், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தாப்புல மணம் ஊட்டுறதுக்காக கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு அப்புறம் கிண்டி மூடிடுங்க. கொஞ்சம் கடைசியில் நல்லெண்ணெய் ஊற்றி கிளறிட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடி மூடியை திறந்து அப்புறம் அதை கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு நம்ம பரிமாறலாம். சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி சத்துணவுகளை கடல் உணவோ மற்ற உணவுகளையோ வேறு காணொலியிலையும் நம்ம பார்ப்போம். இந்த இதை எங்கேயாவது கிடைச்சா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். என் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.